பராசர ஜோதிட மணிமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அடியேன் அஸ்ட்ரோபாபு பேசுகிறேன். மிக அருமையான ஒரு விஷயத்தை சந்திரன் ஐயா கேட்டிருக்கிறார். இதை பற்றி நீண்ட நெடுங்காலமாக இந்த பயணத்திலே பயணித்துக் கொண்டிருப்பவர். இந்த நோய் தன்மைகளினுடைய தொடர்ச்சி நண்பர்களே. இப்போ இந்த செவ்வாயினுடைய தன்மை இந்த ரத்தத்தையும் ஆணுக்கு பெண்ணுக்கு ரத்தத்தையும் அதே நேரத்தில் கர்ப்பத்தினுடைய தன்மையும் கொடுப்பவன் செவ்வாய். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ராகுவினுடைய தன்மையில ஏறுகிற பொழுது இந்த ராகு என்பது ஒரு விசை, அந்த விசை இந்த ரத்தத்தை பெரிது பண்ணிவிடும். அப்போ நேச்சுரலா பிபி வந்துடும். ஒரு ஆல்கலைன் அசிட்டிக் இது சேருது ஒரு இடத்துல, சந்திரனும் சனியும், இத புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். ஆனா இந்த சந்திரன் சனி எங்கேயாவது சேர்ந்து இருக்கிற பொழுது பாத்தீங்கன்னா ஹார்ட் பிளாக் வரும், அவருக்கு ஹார்ட் பிளாக் வந்துடும். ஏன்னா சந்திரன் வந்து ரத்த ஓட்டம், சனி வந்து நிறுத்துபவர். அந்த ரத்த ஓட்டம் எங்கெல்லாம் மடைபடுகிறதோ அங்கு இந்த சந்திரனும் சனியும் இணைவு பெறுகிற பொழுது மேக்சிமம் ஹார்ட் பிளாக்கேஜஸ் இருக்கும். அவனுடைய சிந்தனைக்கு தகுந்தாற் போல அவனால் செயல்பட முடியாதான் புணர்ப்பு தோஷம். அடுத்து புதனை பற்றி எடுத்துக்கொள்கிற பொழுது நர்விக்கல் சிஸ்டம்ஸ், ஸ்கின் டெவலப்மெண்ட், இதுக்குண்டான போர்ட்போலியோ புதன். அதுவுமே அசிட்டிக் தான். இந்த அசிட்டிக் புதன் வலுத்து இருக்கிற பொழுது பாத்தீங்கன்னா நல்ல இடங்களில் வலுத்து இருக்கிற பொழுது, அதனால்தான் உபய ராசியில நில தத்துவத்துல புதனுக்கு உச்சம் கொடுத்தான். கன்னியில புதன் இருக்கிற பொழுது அவன் மிக நுண்ணறிவாளனாக இருப்பான், அனலிட்டிக்கல் ஓரியன்டா இருப்பான். ஒரு பிஆர்ஓவா, ஒரு பேங்க் ஆபீசரா, ஒரு அக்கௌண்டன்டா, ஒரு சிஏவா, இந்த மாதிரியான தன்மை. ஏன்னா அது ஃபுல்லா பிரெயின் சிஸ்டம் அல்கலைன் நம்ம அசிட்டிக் வேலை பார்க்கும். ஆனா இந்த மாதிரியான தன்மையில எவன்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அசிட்டிக் ப்ராப்ளம் இருக்கும். பின்பக்கம் முதுகு இருக்கும், மசில் கேச்சஸ் வரும். இதெல்லாம் புதன் உச்சமா இருந்தால். புதன் ராகுசாரம் ஏறி இருக்கிறதா வித்தியாசமான சிந்தனையாளர். புதனும் ராகுவும் இணைந்து இருக்கிறதா வித்தியாசமான சிந்தனையாளர். ரொம்ப பவர்ஃபுல்லா அவனோட நர்விக்கல் சிஸ்டம் இருக்கும்.
ரொம்ப சூப்பரா ஆள் ஆக்டிவா இருப்பான். ஒரு விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா கடகடன்னு கணக்கு போட்டு வேற மாதிரி ஒரு இதுல சொல்லக்கூடியவன் ராகுவினுடைய தன்மை இன்புட் ஆகும்போது. இதே புதன் கேதுவினுடைய தன்மை இன்புட் ஆகிற பொழுது எல்லா விஷயத்தையும் திங்க் பண்ணுவான், எல்லாத்தையும் அனலிட்டிக்கல் பண்ணுவான், நிறைய விஷயங்களை உள் வச்சுப்பான். ஆனா அவனுக்கு வெளிப்படுத்த தெரியாது. இவனுங்க தான் இந்த PhD professor, அவனுங்க இவனுங்க ரிசர்ச் ஓரியன்டா இருக்கக்கூடியவனுங்க புதன் கேது. புதன் ராகு இந்த விஷயங்கள்லாம் தெரிந்தாலும் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பான். இப்ப இந்த புதன் கேது தன்மைகள் வருகிற பொழுது நர்விக்கல் இஷ்யூஸ்ன்றது கம்பல்சரி இருக்கும். புதன் ராகு வருகிற பொழுது நர்விகளினுடைய தன்மைகள் அதிகப்படும். அது என்ன பண்ணும்னா இந்த நரம்பு தளர்ச்சின்ற ஒரு விஷயம் கொடுக்கும் பாருங்க, அதை கொடுக்கும். அடுத்து செவ்வாய் எடுத்துக்கிற பொழுது செவ்வாய் வந்து ரத்தத்தினுடைய தன்மை. செவ்வாயும் கேதுவும் இணைந்து காற்று ராசியிலே பயணிக்கிற பொழுது வித்தியாசமான ரத்த பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு டிசீஸ் இருக்கு, எஸ்எல்இன்னு ஒரு டிசீஸ். அது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த எஸ்எல்இ டிசீஸ் வந்து என்னன்னா ரத்த அணு அதிகம், வெள்ளை அணுக்கள் அதிகமாக போயிடும். அந்த ரத்தத்துல ரெண்டு விதமான அணுக்கள் இருக்கு, சிகப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள். அதுல வந்து இந்த வெள்ளை அணுக்கள் தான் வந்து ரத்தத்தை வந்து கெடாம அது மூலியமாக ஏதாவது நோய் பரவாம பாதுகாக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் இந்த ஒயிட் செல்ஸ். அந்த ஒயிட் செல்ஸ் ரொம்ப அதிகமாயிடும். ஒரு வீட்டுல ஒரு செக்யூரிட்டி இருந்தா ஓகே, ரெண்டு செக்யூரிட்டி இருந்தா ஓகே. வீட்டுல இருக்கிறது ரெண்டு பேரு, ஆனா செக்யூரிட்டி 150 பேர் இருப்பாங்க வீட்டுல. அப்போ யாருக்கு பிரச்சனை? அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. ஆக ரத்தத்துக்கு பிரச்சனை ஆயிடும் அந்த ஒயிட் செல்ஸ் அதிகமாகும் போது. அந்த ஒயிட் செல்ஸ் அதிகமாகிறது தான் எஸ்எல்இ. இந்த எஸ்எல்இயோட டிசீஸ் வந்து எப்படி வேணாலும் எந்த டைம்ல வேணா எந்த ஆர்கான் வேணா ஆஃப் ஆயிடும். எப்ப வேணா மரணத்தை தழுவுவார்கள். அவங்களால வெயில்ல நடக்க முடியாது, கலர் சேஞ்சஸ் ஆயிடும். நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன் எஸ்எல்இ டிசீஸ் இருக்கிறவங்க. திடீர்னு நல்லா பேசிட்டே இருப்பாங்க, வாய் ஈர்ல இருந்து அப்படியே பிளீடிங்கா பிளட்டா கொட்டும், கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். வித்தியாசமான ரத்த சிந்தனைகள், ரத்தத்தினுடைய விஷயங்களை. இதே போல செவ்வாய் ராகு இணைகிறது, அது வேறு விதமான தன்மைகளை கொடுத்து விடும். உங்களுடைய மசில் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப அதிகப்படுத்திடும். அதான் பிபி வர்றது, ஹைப்பர் டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செவ்வாயினுடைய ராகு கொடுத்து விடும். செவ்வாய் சூரிய நினைவு, செவ்வாய் சூரிய நினைவு நம்ம என்ன சொல்றோம், ஏழாம் பாவத்துல இருந்தா திருமணம், விதவை. என்ன காரணம் அப்படின்னா அவருடைய ஹீட்டு, ஜெனரேஷன் ஆஃப் ஹீட்டை வந்து இவங்க அந்த தெர்மல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல.
கொஞ்சம் நான் நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் ஆங்கிலத்துல படிச்சதுனால எனக்கு அந்த மாதிரி தான் வருது. நண்பர்கள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை சுருக்கி தரேன், சுருக்கி ஷேர் பண்றேன். இப்ப அந்த செவ்வாய் சூரிய நினைவு என்கிற போது நம்ம உடம்புல இயல்பா தெர்மிக்கல் சிஸ்டம் இருக்கும், ஆட்டோ தெர்மிக்கல் சிஸ்டம். அது வந்து 90 டிகிரியில நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணும். அந்த 90 டிகிரியில பாடியை மெயின்டைன் பண்ணுகிற பொழுதுதான் உங்களுடைய எல்லா ஆர்கனும், நம்ம ஜோதிடத்துல சொல்ற எல்லா பிளானட்டரியும் வேலை செய்யும். அந்த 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 தெர்மிக்கல் சிஸ்டம் எப்ப உருவாச்சு அப்படின்னு சொன்னோம்னா, இதை உள்ளார்ந்து பயணம் போனால் சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் இதுதான் உண்மை. என்ன பாபு சார் வந்து இந்த அளவுக்கு டெப்தா பேசுறாருன்னு எல்லாம் கேட்கலாம். ஆனா இதுதான் உண்மை. எப்பொழுது உறவின் பொழுது விந்து வெளியேறி கருமுட்டையை உரசுகிறதோ, அந்த பெனட்ரேட் பண்ணி உள்ள போய் எக்குக்குள்ள இந்த அணு சொருகுகிற பொழுது இந்த இரண்டு மோதல்களும் சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் மோதினால் என்ன விளைவுகளை ஏற்படுத்துமோ அதுபோல ஒரு விளைவுகளை பெண்ணினுடைய கர்ப்பத்திலே ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தி அந்த சூட்டினால் உருவாவதுதான் இந்த உசுர், இந்த ஜனனம். அந்த சூடு நீங்க சாகிற வரையும் இருக்கும். நீங்கள் இறந்த பின்னால், உங்களுடைய விட்டு உயிர் போன பின்னால் 25 நிமிடம் ஒரு நாழிகை கழித்து தான் இந்த உடம்பு ஜில்லாகும். அதுவரையும் இந்த சூடு உங்களுக்குள்ள இருக்கும். அந்த சூடுதான் உங்களை இயக்கும். அந்த சூடுதான் ஆன்மா. அப்போ இந்த சூடு பலப்படுகிற பொழுது, இந்த சூடும் வேகமும் இணைகிற பொழுது அப்படின்னு பார்க்கிற பொழுது அவர்களுக்குள் அந்த உடம்புக்குள் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த செவ்வாய் சூரியனுடைய பாடி ஆட்டோ தெர்மல் சிஸ்டம் மெயின்டைனே ஆகாது. ஒன்னு அடிக்கடி சளி பிடிக்கும், சுடுதண்ணி கொடுப்பாங்க, பச்சை தண்ணில குளிக்க முடியாது அவங்களால. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு சிஸ்டம் தான். இதுக்கு உள்ள சனி வந்துட்டாருன்னா கபம் கட்டிடும், பிரீத் பண்ண முடியாது, லங்ஸ் ப்ராப்ளம் வரும். இந்த சூரியனும் செவ்வாய் முனைகிற பொழுது இந்த ஆட்டோ தெர்மிக்கல் சிஸ்டம் வந்து உங்களுக்குள்ள நேச்சுரலா ஏற்படாது. இப்போ வந்து இந்த சூரியனும் செவ்வாய் இருக்கிறவங்களை கூட்டு போய் ஊட்டி இந்த மாதிரி குளிர் பிரதேசத்துக்கு போகும்போது அவன் பாடி திரும்பி அந்த ஆட்டோ தெர்மல் சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணாது. வெளியில வந்து 16 டிகிரி 18 டிகிரி இருக்கு, ஆனா உள்ள 90 டிகிரி வேணும் அப்படின்னும் போது அந்த ஆட்டோ தெர்மல் சிஸ்டம் என்ன பண்ணும்னா நேச்சுரலா உங்க பாடியை ஹீட் பண்ணிக்கும். இவனுக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய ஆளுங்க இயல்பாகவே அவன் உடம்பு உள்ள சூடாவே இருக்கும். அங்க போன குளிர் தாங்க முடியாது, பெரிய சொட்டெல்லாம் போட்டுப்பாங்க தலையில இதெல்லாம் போட்டுப்பாங்க. இது ஏன்னா ஆட்டோ தெர்மல் சிஸ்டம் வேலை செய்யல. அடுத்து குரு.
இந்த குருக்குள்ள வருகிற பொழுது இந்த அல்கலைன் அசிட்டிக் பத்தி சொன்ன பாத்தீங்களா? அசிட்டிக் வந்து சனி, அல்கலைன் வந்து குரு. அதனால இந்த ரெண்டு பேருக்குமே பெரிய பிரச்சனை எப்பயுமே நடக்கும். இந்த அல்கலைன் அதிகப்பட அதிகப்பட உங்களுடைய பிரெயின் சிஸ்டம் பெர்ஃபெக்டா வேலை செய்யும். குரு 8ஆம் இடத்தில் இருந்தாலோ, குரு கேதுவுடன் சேர்ந்தால் கேல யோகம்னு சொல்றாங்க. கேல யோக ஆட்களை மட்டும் நீங்க கொஞ்சம் ஜோதிடம் பார்க்கிற பொழுது கொஞ்சம் அனலிட்டிக்கல் பண்ணி பாருங்க. இந்த கேல யோக ஆட்களை அவன் ஒரு மாதிரி நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு சிந்தனை எண்ணங்களை கொண்டவனா இருப்பான். நீங்க கேட்டு பாருங்களேன், கேல யோகம் யாருக்கு இருக்கிறதோ அவன் நடைமுறைக்கே ஒவ்வாது, அவன் பேசுறதே நடைமுறைக்கு ஒவ்வாது, வேறு வேறு விதமான சிந்தனைகள் அவனுக்கு இருக்கும். மிகப்பெரிய ஒரு பெரிய லெவல்ல போயிட்டு இருப்பான். ஆனா அவனை பொறுத்தவரை அது சரி, வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது முட்டாள்தனமா தெரியும். குரு கேதுவினுடைய அமைப்பு, இந்த குரு கேதுவினுடைய அமைப்பு என்னன்னா அது ப்ரொடியூஸ் பண்ற ஆல்கலினை கம்மி பண்ணும், வேற விதமா திங்கிங் ஓடும். இதெல்லாம் ரொம்ப பிரெயின் சிஸ்டம், இந்த ஆட்டோ தெர்மல் சிஸ்டம், இதை பத்தி எல்லாம் நிறைய நிறைய படிங்க. நிறைய படிக்கிற பொழுது நிறைய ஜோதிடங்கள் புரிய ஆரம்பிக்கும். படிக்கிறது மட்டும் இல்ல, அதை கம்பாரிசன் பண்ணுங்க நம்மளுடைய ஜாதகங்கள் எட்டு வந்து. கேல யோகம், குரு ராகு சண்டால யோகம்னு தான் என்ன பண்ணணும்னா ஆக்டிவேட் பண்ணி விடும் பிரெயினை. மத்தவனுக்கு 3% 4% வேலை பார்த்தோம்னா குரு ராகு இணைவா இருக்கிறவனுக்கு 5% 6% 7% வேலை பார்க்கும். புதுசு புதுசா என்னென்னவோ கண்டுபிடிப்பான். இந்த பிரெயின் சிஸ்டம் போகிற பொழுது அந்த பிரெயின் சிஸ்டத்தை ரொம்ப ஸ்பீடா இயக்கிறதுனால பாத்தீங்கன்னா அவனுடைய மஸ்குலின் ஜெனரேஷன் சிஸ்டம், அதாவது